liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
அசீஸ் வணக்கம்.
நேற்று இரவு jharkhand முதல்வராக இருந்த hemant soren அவர்கள் அமலாக்கத்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. நாடு முழுவதும் இது ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்திட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற இந்த சூழலில் வந்து ஒருபுறம் வந்து ஞானவாபி மசூதியில் வந்து ஒரு பகுதி மக்கள் வந்து ஒரு பகுதியில் மக்கள் இந்து மக்கள் வழிபடலாங்கிற ஒரு தீர்ப்பு வருது. மற்றொரு புறம் அமலாக்கத்துறையால் வந்து ஒரு முதல்வர் வந்து முதல்வராக இருந்த ஒருவர் வந்து கைது செய்யப்படுறாரு. இது வந்து பாஜகவினுடைய தேர்தலில் பாஜகவினுடைய பலத்தை காட்டுதா, இல்லைன்னா தேர்தல் வந்து தோல்வியை மறைப்பதற்கான ஒரு நாடகமாக பாஜகவுடைய பலவீனத்தை காட்டுதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவோட பலவீனத்தை தான் காட்டுகிறது. தேர்தலில் தோற்று விடுவோமோ என்கிற பயம் வந்து ரொம்ப ஆட்டி படைக்கிறது. ஒரு பக்கம் நீங்க சொல்வது போல இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்கிற முயற்சி, ஞானவாபி மசூதியின் அடித்தளத்திலே இந்துக்கள் பூஜை நடத்தி கொள்ளலாம் என்று ஓய்வு பெறும் நாள் என்று அந்த நீதிபதி வந்து ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். மீண்டும் அது மேல்முறையீட்டுக்கு செல்கிறது என்றாலும் அடிப்படை சட்டத்தை மீறுகிறது. அது நரசிம்மராவ் காலத்திலேயே நம்ம வழிபாட்டு தலங்கள் சட்டம் கொண்டு வந்துட்டோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே அந்த நிலத்தை கையகப்படுத்திட்டு நரசிம்மராவ் வழிபாட்டு தலங்கள் வந்து 1947 சுதந்திரம் அடைந்த போது என்ன நிலைமையோ அந்த நிலை தான் தொடரும்ட்டாரு. காரணம், எல்லா நாடுகள்லையுமே இயல்பாகவே புதிய மதங்கள் வந்திருக்கும், அது அரசு ஆதரவு பெற்றிருக்கும், பழைய வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டிருக்கும், புதிய வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டிருக்கும். ஐரோப்பால ஏராளமான சர்ச்சுகள் நீங்க அப்படி பார்க்கலாம். இப்ப தமிழ்நாட்டிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனையோ சமண எச்சங்கள் மீது தான் வந்து சைவ திருக்கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதெல்லாம் நம்ம பழைய ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியாது. அப்படி கொண்டு போறதுன்னா அவ்வளவுதான், ஒரே பிரச்சனை தான் மிஞ்சும், நம்ம வளர்ச்சியே தடை விட்டு போயிடும். இதெல்லாம் சொல்லித்தான் அந்த சட்டம் கொண்டு வரப்படுது. சட்டத்தின் வரிகளை விட நோக்கம் முக்கியம். வழிபாட்டு தலங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது பார்லிமெண்ட்ல என்ன டிஸ்கஷன் நடந்ததுன்னு அந்த நோக்கத்தை நம்ம படிச்சு பார்க்கணும். அப்போ புதிய சர்ச்சைகளை கிளப்பவே முடியாது, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த நீதிபதி அப்படியான ஒரு ஆணையை போடுகிறார், மேல்முறையீட்டுக்கு போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆனா இது எதை காட்டுது? எதை காட்டுது அப்படின்னா, மீண்டும் அந்த இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைத்தல், அதன் மூலமாக வந்து நம்ம ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி கொள்ளுதல், இப்படியான பாரதிய ஜனதாவின் திட்டத்தை தான். சாதனைகள் மீது மோடிக்கு நம்பிக்கை இருந்தா மத ரீதியா அணுக வேண்டியது இல்லை இல்ல, இந்து ஓட்டு வங்கியை உயர்த்தணுங்கிற அவசியம் இல்லையே. அதே தான் hemant soren கைது விவகாரத்திலையும். பீகார் ஒரு பெரிய மாநிலம், அதிலிருந்து பிரிந்தது jharkhand. பழங்குடி மக்கள் ஓட்டு, பழங்குடி மக்கள் போராட்டத்தின் காரணமாக தான் அது பிரிந்தது. பழங்குடி மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், இதுதான் அந்த போராட்டத்தோட நோக்கம். இந்த பழங்குடி அச்சு எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, jharkhand ல இருந்து அப்படியே சத்தீஸ்கர், மணிப்பூர், மத்திய பிரதேசத்தோட ஒரு பகுதி, ஒரு பெரிய ஓட்டு வங்கி.
அந்த ஓட்டு வங்கியை பாரதிய ஜனதா எப்போதுமே கையகப்படுத்த முயற்சிக்கிறது. இப்ப இதே jharkhand ல ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட பிர்சா முண்டாவுக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதையெல்லாம் செலுத்தி அவரோட திருவுருவ சிலைக்கு, அவர் சுதந்திர போராட்ட கால வீரர், பழங்குடியின வீரர், மரியாதையெல்லாம் செலுத்தி இதே hemant soren, modi, மாநில ஆளுநர் நமது நண்பர் சிபி ராதாகிருஷ்ணன் எல்லாருமா தான் சேர்ந்து போட்டோக்களுக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பவே ஹேமந்த் மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருந்தது. குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நம்ம பழைய ஜெயலலிதா மீதான குற்றச்சாட்டு மாதிரிங்க. அதாவது முதலமைச்சராக இருக்கும்போது டான்சி நிலத்தை வாங்கினார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. அது ஒரு வழக்கா மாறுச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிலத்தை திருப்பி கொடுத்துருங்க, அதோட பிரச்சனை முடிஞ்சதுன்னு சொல்லி அது பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டாங்க. ஹேமந்த் பேர்ல இருக்கிற வழக்கு என்னன்னா, அவர் சுரங்க தொழில் முதல்வரா மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவர்கிட்ட இருக்கு. அதே நேரத்துல மைன்ஸ் உரிமம் அவர் வேண்டியவர்களுக்கு கொடுத்தாரு, தனக்கு தானே கொடுத்து கொண்டார். இது வந்து குற்றச்சாட்டு. ரெண்டுமே நீங்க பேரலா பார்க்கலாம். ஜெயலலிதா குற்றச்சாட்டும் இந்த இவர் குற்றச்சாட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஆனால் ஹேமந்த் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் சில ஷரத்துகளுக்கு முரண்பட்டு செயல்பட்டதால் அவரது பதவி பறிக்கப்பட வேண்டும், தகுதி இழப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி பிஜேபி வந்து ஒரு வாதத்தை கிளப்பி அது கவர்னருக்கு மனு கொடுத்து, கவர்னர் வந்து அப்ப ரமேஷ்னு ஒரு கவர்னர், சிபிஆருக்கு முந்தின கவர்னர், அந்த கவர்னர் வந்து அதுல முடிவு எடுக்காம தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி விட்டாரு. தேர்தல் ஆணையம் பிஜேபியின் கைப்பாவைங்கிறது அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவங்க வந்து ஹேமந்த் தகுதி இழப்பு, அவர் எம்எல்ஏ இருக்க முடியாது, எனவே சிஎம்ஆவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க கவர்னர் ரமேஷுக்கு திருப்பி அனுப்புனாங்க. ஆனா ரமேஷ் ஆக்ட் பண்ணல அது பேர்ல. அவர் என்ன காரணம் சொன்னார்னா, இப்படி நம்ம ஒண்ணுக்கும் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தா வளர்ச்சி பாதிக்கப்படும். ஒரு சரியான காரணங்க அது, வளர்ச்சி பாதிக்கப்படும். எனவே வந்து நான் என்னோட பவர்ஸை பயன்படுத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்கல என்று அவர் நடவடிக்கை எடுத்த மறுத்தார். கிட்டத்தட்ட ஒரு 2022 இதெல்லாம் 2 வருஷம் ஆகிப்போச்சு, 1.75 வருஷம் ஆயிருக்கும். உடனே அவரை மாத்திட்டு சிபி ராதாகிருஷ்ணனை புதிய கவர்னராக கொண்டு போறாங்க. அவர் நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சியில் இறங்குகிறார். அப்போ வந்து இடி வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த மைனிங் லீஸ்ல வந்து பணம், சட்டவிரோத பண பரிமாற்றம் இருக்கு, ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணுவோம்னு சொல்லி பிஎம்எல்ஏ கீழே வழக்கை பதிவு பண்ணுது. இப்போ பிஎம்எல்ஏ கீழே வழக்கை பதிவு பண்ண முடியுமா என்றால், பிரிடிகேட் அஃபென்ஸ், அதாவது பிஎம்எல்ஏ சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள், குற்றங்கள், அப்புறம் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த குற்றங்கள் மூலமாக சம்பாதித்த பணம், அப்புறம் 3 கூறு, பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன். அந்த பணத்தை வந்து எங்கேயாவது பதுக்கி வச்சிருக்கணும், அதை வந்து லேயர் பண்ணணும், ஆங்காங்கே வந்து பிரிக்கணும், அப்புறம் நாட்டின் பொது பொருளாதாரத்தோட இணைக்கணும். இவ்வளவும் சேர்ந்தா தான் பிஎம்எல்ஏ கீழே வரும். அப்படியான வாய்ப்பு இதுல இல்லை.
பணமே உண்மையிலே hemant soren குற்றம் இழைத்தவராகவே நம்ம பார்ப்போம். அப்பவும் பிஎம்எல்ஏ கீழே இது வருமா, இடி கீழே வருமானா வராது. ஆனாலும் இடியை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, இடி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா ஜாமீன் கிடைக்காது. ஏன்னா ஜாமீன் கிடைக்கிறதுக்கே நீங்க குற்றம் செய்யலைன்னு நிரூபிக்கணும். இப்ப ஏற்கனவே ஜாமீன் கிடைக்காத வரிசையில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த சங்கத்துல பல பேர் இருக்காங்க. நம்ம செந்தில் பாலாஜியிலிருந்து manish sisodia வரைக்கும் பல பேர் இருக்காங்க. manish சிசோடியாலாம் கிட்டத்தட்ட ஜாமீன் கிடைக்காத ஒரு சங்கத்தோட பொதுச் செயலாளர் அந்தஸ்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வருஷமா இருக்காரு. அதுல ஒரு முக்கியமான உறுப்பினரா நம்ம செந்தில் பாலாஜி இருக்காரு. செந்தில் பாலாஜி கூட நீங்க எப்படி மினிஸ்டரா வச்சுக்குவீங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேக்குது. இப்ப அந்த வரிசையில ஹேமந்த் சோரனை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
அதான் நீங்கள் சொன்னது போல் இப்போ தமிழகத்தில் செந்தில் பாலாஜி இருக்கார், இப்போ ஆம் ஆத்மி கட்சியில் வந்து manish sisodia இது போன்றவர்கள் இருக்கும்போது இப்போ இந்தியா கூட்டணி அவசரமாக கூடி ஆலோசனை செய்கிறாங்க. rahulgandhi கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாரு. ஆனால் வந்து இதுவரைக்கும் இந்த அமைச்சர்கள் மீதான நடவடிக்கைகள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இப்போ முதல்வர்கள் மீது பாய தொடங்கி இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும்ல, அது எப்படி பார்க்குறீங்க எதிர்கட்சிகள் மேலே?
அச்சத்தை ஏற்படுத்தாதுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இனி அச்சப்பட்டு இதுல ஒன்றும் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. BJP is all out. எப்படினாலும் ஜெயிக்கணும், அதுக்கு எது வேணாலும் செய்யலாம். சூது செய்தும் வாது செய்தும் தொல்லறத்தை சுட்டரித்தும் ஏதும் செய்தும் ஆதிக்கம் எய்தும் சூழ்ச்சி, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். எதை வேணாலும் செய்யலாங்க ஜெயிக்கிறதுக்கு. அப்படின்னு ஆகும்போது இவன் இந்தியா கூட்டணிக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஒற்றுமை தான் தேவைப்படுது. பயந்து பிரயோஜனம் இல்லை, ஆனால் ஒற்றுமைப்படணும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இப்போ நீ அகிலேஷ் யாதவ் முந்திக்கிட்டு வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது தப்பு, அது எப்படி வெளியிடலாம், இப்படி வந்து உத்தரப்பிரதேச மாநில congress தலைவர் சொல்றது, இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து இந்தியா கூட்டணியின் ஒற்றுமை பேர்ல இவங்களால வந்து ஆட்சி நடத்த முடியுமா, இந்த சந்தேகங்களை பொதுமக்களுக்கு கொண்டு வந்துடும். அல்டிமேட்டா மக்கள் தான் டிசைட் பண்ண போறாங்க. மோடி அரசு சாதனைகள் செய்திருக்கிறதுனா சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கலாம். ஆனால் அதற்கு மாறாக எதிர்கட்சிகளை அழிப்பது அல்லது வந்து முடக்குவது, இடி மூலமாக அச்சுறுத்துவது, அதே நேரத்துல வந்து மத உணர்வுகளை தூண்டி விடுவது, இப்படி புறவழிகள்ல தான் அது வந்து ஓட்டு வாங்கணும்னு நினைக்குது. அப்ப அதுக்கு பயம் இருக்குன்னு நல்லா தெரியுது. தனக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் தான் தோற்று போவோங்கிறது மோடிக்கு நல்லா தெரியுது. அதனால தானே இவ்வளவு தீவிர நடவடிக்கையில் அவர் இறங்குறாரு. இப்ப வந்து hemant soren கைதுங்கிறது ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும், பழங்குடி அச்ச பாதிக்கும். அதாவது இது jharkhand மாநில பிரச்சனை மட்டும் இல்லைங்க, மணிப்பூர்ல இருந்து அஸ்ஸாம், நாகாலாந்து, அப்புறம் வந்து அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், பல நேரங்கள்ல வந்து இவங்க எம்எல்ஏக்களை வந்து பிஜேபி தூக்க முயற்சி பண்ணுச்சு. ஜேஎம்எம் எம்எல்ஏக்களை. jharkhand ஓட காம்பினேஷன் என்னன்னா ஜேஎம்எம், congress மற்றும் லாலு பிரசாத் கட்சி ஆர்ஜேடி. அதாவது ஏன்னா அது பீகார்ல இருந்து பிரிஞ்ச மாநிலங்கிறதுனால ஆர்ஜேடி செல்வாக்கு அங்க இருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி இவர் எம்எல்ஏக்களை சத்தீஸ்கர்ல கொண்டு போய் தங்க வச்சிருந்தாரு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் ஒரு நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்தாரு. அதெல்லாம் தான் அந்த போன கவர்னர் ரமேஷ் சுட்டி காட்டினாரு. நீங்க வந்து ஒரு ஷாப்காரன் கடைக்காரன் வந்து கடையை திறந்து வைக்க பயப்படுறான், வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்குறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க. காரணம் இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டேபிள், ஒரு நிச்சயமற்ற நிலைமையை வந்து உருவாக்குறாங்க. எனவே நான் வந்து நடவடிக்கை எடுக்க விரும்பலன்றார் அவர். எனக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம், நான் இந்த மாநிலத்துக்காக வந்தேன், மாநிலத்தின் வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம், தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரை பேர்ல நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் சட்டக்கட்டாயம் இல்லைன்ட்டார். அப்படி ஒரு கவர்னர் சொல்லியிருக்காரு. அது பெரிய ஆச்சரியமான விஷயம். ஆனால் அந்த கவர்னர் மாற்றப்பட்டார், அவ்வளவுதான். மாற்றப்பட்டார். நம்ம சிபி ராதாகிருஷ்ணனை கொண்டு போனாங்க. அவர் எல்லாத்துக்கும் தலையாட்டினாரு. கவர்னர் முன்னாடியே ராஜ்பவன்லயே வச்சு மாநில முதல்வரை கைது செய்யறாங்க. இதை விட வேற என்ன ஜனநாயக படுகொலை நடக்கணும்னு சொல்லுங்க. அப்ப வெறுமனே கண்டனத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் தங்கள் கரங்களை வலுப்படுத்தணும். இந்தியா கூட்டணி வலுப்படுத்தணும்னா ஒற்றுமைப்படணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவிச்சுக்கிட்டு முறுக்கிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனா இந்த மாதிரியான ஒரு தானுன்னு அகங்கார தருக்குகளும் செருக்குகளும் சொல்லுவாங்க. தானுன்னு அகங்கார தருக்குகளும் செருக்குகளும் அரசியல் வாழ்வை தடைப்படுத்தும் வழியடைத்தான் சந்துகள். இதுதான் பழைய வர்ணனைங்க, எங்க கல்லூரி காலகட்ட வர்ணனை இது. அரசியல் வாழ்க்கை என்பது ஒரு வழியாக இருந்தால் அந்த வழியை அடைக்கிற சந்து எது தெரியுமா? தான் என்கிற அகங்கார தருக்கும் செருக்கும் தான். இப்படி வந்து மம்தா பானர்ஜி தான் தான் என்னால் வீழ்த்த முடியும், இப்படி அவங்க ஒரு பக்கம், இல்ல வந்து உத்தரப்பிரதேசம், இல்ல ஆம் ஆத்மி பஞ்சாப்ல அது நாங்களே ஜெயிச்சிருவோங்க, முடியாது. ஏன்னா பிஜேபி is all out, எது வேணாலும் செய்வாங்க. அப்போ போலிங் பூத்ல நாளைக்கு பிரச்சனை வரும். எல்லாரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா தான் அதெல்லாம் தடுக்க முடியும். நீங்க வந்து நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இருந்தீங்கன்னா மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் கிராமத்துல இருக்கிறவங்க போலிங் பூத்துல ஏஜென்டா உட்காந்துருக்கோம், அவன் என்ன பண்ணுவான், நமக்கு எதுக்கு தொல்லைன்னு சொல்லி ஒதுங்கிடுவான். இது hemant soren கைது என்பது இது எல்லாவற்றையும் உணர்த்துகிற ஒரு பாடம்னு இந்தியா கூட்டணி புரிஞ்சுக்கணும்.
Hemant Soren தன்னுடைய எக்ஸல பகுதியில் சொல்கிறாரு, தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, நான் தொடர்ந்து போராடுவேன், மக்களுடைய வழிக்கு வந்து பாடம் புகட்டுவேன், அந்த மாதிரி தான் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொன்னது போல் ஒற்றுமை என்பது சாத்தியமா? ஏன்னா இப்போ பீகார்லேருந்து இப்போ நிதிஷ்குமார் வெளியே வராரு, முதல்வராகிறாரு. வெளிவந்த உடனே இந்தியா கூட்டணிக்கு எதிரான தொடர்ந்து கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு. நீங்கள் சொன்னது போல் தொகுதி பங்கீடுகள் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. பாஜகவினுடைய திட்டம் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிற மாதிரி பார்க்குறீங்களா, இல்லை இந்தியா கூட்டணியுடைய திட்டம் வந்து தொடர்ந்து தோல்வியை நோக்கியே சென்று கொண்டுதான் பார்க்குறீங்களா?
இந்தியா கூட்டணிக்கு வந்து எப்போதெல்லாம் சோர்வு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் பாரதிய ஜனதா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த சோர்வை போக்கி விடுகிறது.
அலுப்பு மருந்து அஞ்சால் கொடுப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா தான். இந்தியா கூட்டணியே ஒரு வகையில பார்த்தா இடியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான். இடி தான் இந்தியா கூட்டணியை உருவாக்குச்சுது. இப்ப hemant soren அரசு மூலமா ஏற்கனவே இருக்கிற பழைய பிரச்சனைகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இப்ப இது முன்னுக்கு வந்துருச்சு. இது இந்தியா கூட்டணிக்கு லாபம் தானே. hemant soren கைதுக்கு பின்னாடி இருக்கிற பல விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக வெளியில வரும் இல்லைங்களா? அப்போ பழங்குடி மக்கள் அவங்க வந்து அவங்க பல போராட்டங்கள் நடத்துவாங்க. அது எங்க மணிப்பூர் வரைக்கும் அது எதிரொலிக்குங்க. அப்போ அது பூராமே பேசு பொருளாக மாறும். இப்போ வந்து ஒரு ஞானவாபி மசூதியில பூஜை நடத்த அனுமதி, அதை ஒட்டிய சர்ச்சைகள், இது எல்லாமே வந்து உலகெங்கிலும் பிரதிபலிக்கும். அபுதாபியில வந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு இந்து கோவிலை திறக்க போகிறார். இந்து கோவிலை திறப்பதன் மூலமாக அவர் என்ன உணர்த்த விரும்புகிறார்? இந்து மதத்தின் பாதுகாவலர் நான் தான், நான் இல்லைன்னா இந்து மதம் அழிஞ்சிரும். இந்து மதத்தை யாருமே பாதுகாக்க வேண்டியதே இல்லைங்க. அது எத்தனையோ ஆயிரம் வருஷமா எத்தனையோ படையெடுப்புகளுக்கு இடையில தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற 90% பேர் இந்துக்கள் தானே. நரேந்திர மோடி வந்து இந்து மதத்தை பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்லைங்களே. இது எல்லாமே வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்துவதில் இந்தியா கூட்டணி வெற்றி அடைவதில் போய் முடிய வேண்டும். அவர்களுக்குள் இருக்கிற பல்வேறு கருத்து வேறுபாடுகள் பொதுமக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு வரும்போதெல்லாம் பிஜேபியே வந்து அதை சரி பண்ணிடுது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி நேற்று வரைக்கும் ஒரு பின்னடைவுங்கிற ஒரு உணர்வு இருந்துச்சு, இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு, என்னங்க இதுலயே கூட இவங்களால ஒத்துமையா இருக்க முடியல, இவங்க என்ன வீட்டுக்குள்ளேயே வந்து கோழி பிடிக்க முடியல, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க வானத்துக்கு போய் வைகுண்டத்தை காட்டிடுவாங்களான்னு அப்படிதான் கமெண்ட் இருந்துச்சு. ஆனால் இப்போது மீண்டும் hemant soren கைது மூலமாக இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவை பிஜேபியை சரி செய்து கொண்டிருக்கிறது. இமாலய தவறு செய்யறாங்க. இப்படிதான் இந்திரா காந்தி அம்மா தவறு செஞ்சாங்க 1976-77. கடைசியில வந்து அவர்கள் தோற்று போனார்கள். ஒற்றை வேட்பாளரை நிறுத்துவதன் மூலமாக இந்திரா காந்தி, சர்வ வல்லமைப்படுத்திய இந்திரா காந்தி வந்து தோற்கடிக்கப்பட்டார். ஏழையான எதிர்கட்சிகளா, ரொம்ப 10 பைசா இல்லாம இருந்தாங்க அப்ப எதிர்கட்சிகள். ஜெயில இருந்து வெளியில வந்த உடனே அவ்வளவுதான், கதை கந்தலாயிருச்சு. இதை நோக்கி தான் இது இந்தியாவின் ஜனநாயகம் போகிறது என்பது எனது கருத்து.
இப்போ ஞானவாபி மசூதி ஆகட்டும், இப்போ ராமர் கோவில் ஆகட்டும், இது போன்ற சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைகள், அதான் மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த ராமர் கோவில் விஷயத்தில் கூட கடுமையான எதிர்ப்பை காட்டலை. பாஜகவினுடைய அந்த திட்டம் வந்து மக்களுடைய மனநிலையை மாற்ற முயற்சி செஞ்சது வந்து ஓரளவு வெற்றி பெற்றிருக்கதா பேசப்படுது இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லைன்னா மக்கள் வந்து தேர்தல் நேரங்களில் இதுக்கு தக்க பாடம் புகட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் நேரத்தில் தாங்க பாடம் போடுவாங்க. சாதாரண மக்களுக்கு வந்து தெருச்சண்டையில வந்து நேரமும் கிடையாது, அதற்கான வசதி வாய்ப்பும் அவங்ககிட்ட கிடையாது. அது அரசியல்வாதிகளோட வேலை. சாதாரண மக்கள் தங்கள் கோபத்தை வெளிக்காட்டுவது வாக்கு சீட்டின் மூலமாகத்தான். எத்தனையோ முறை வந்து அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து ஜெயலலிதா அவர்களே பர்கூரில் தோற்று போனது எதனால்?
மக்களின் கோபத்தால் தான். எப்போதுமே அப்படிதான். மக்களோடு நம்ம வந்து வாழ்றோம். மக்களை நம்பித்தான் வந்து ஜனநாயகம், மக்களை நம்பித்தான் ஆட்சி. மோடியை நம்பி ஆட்சி கிடையாது, மோடியை நம்பி ஜனநாயகம் கிடையாது. ஃபார் that matter ராகுல் காந்தியை நம்பியும் ஜனநாயகம் கிடையாது, இந்தியா கூட்டணியை நம்பியும் ஜனநாயகம் கிடையாது. அல்டிமேட்டா இந்திய மக்களாகிய நாம் நமக்கு நாமே கொடுத்து கொண்ட அரசியல் சாசனம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி அது நடக்கணும். அதற்கு டியூ ப்ராசஸ், உரிய வழிமுறைகளின்படி நடக்க வேண்டும். இதுதான் வந்து ஜனநாயகம், இதுதான் வந்து ஆட்சி. இதை நோக்கித்தான் இது போகிறது. சாதாரண மக்கள் தங்கள் கோபத்தை வாக்கு சீட்டின் மூலம் 2024 வெளிப்படுத்துவார்கள் என்பதுதான் எனது நம்பிக்கை. நான் 45 வருடமாக அதை தொடர்ந்து பார்த்தும் வருகிறேன்.
கண்டிப்பாக சார், தேர்தல் முடிவுகள் சொல்ல மக்கள் மனநிலை என்ன அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.